புளியக்குடி ஊராட்சியில் பகுதி நேர அங்காடி கேட்டு கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டம் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா அம்மாபேட்டை ஒன்றியம் புளியக்குடி ஊராட்சியில் பகுதி நேர அங்காடி கேட்டு தஞ்சை நாகை சாலை புத்தூர் மெயின் ரோட்டில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சுசீந்திரன் தலைமையில் கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் காவல்துறையினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். உடன்பாடு ஏற்படாததால் இப்போராட்டத்தினை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட துணை செயலாளர் செந்தில்குமார் துவக்கி வைத்தார். வடக்கு தோப்பு புளியக்குடியில் பகுதிநேர அங்காடி அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி அப்பகுதி கிராம மக்கள் நடுரோட்டில் அமர்ந்து கோஷங்கள் எழுப்பி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் தஞ்சாவூர் நாகை சாலையில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு அம்மாபேட்டை போலீஸ் இன்ஸ்பெக்டர் இளவரசு மற்றும் போலீசார்கள் விரைந்து வந்து 100க்கு மேற்பட்ட ஆண்கள் பெண்களையும் கைது செய்தனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. பேட்டி செந்தில்குமார், அம்மாபேட்டை, தமிழ்நாடு புதுகை ஸ்டார் நியூஸ் செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி. சிவராஜ்.
தமிழக அரசு, தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே.
கொஞ்சம் கொஞ்சம்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. அங்காடி அமைக்க, பகுதி நேர அங்காடி அமைக்க நடவடிக்கை, நடவடிக்கை.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் வட்டம் புளியக்குடியில் வடக்கு தோப்பு புளியக்குடியில் 300க்கும் மேற்பட்ட குடும்ப அட்டைதாரர்கள் தற்போதுள்ள அங்காடிக்கு செல்ல வேண்டுமென்றால் ரயில்வே லைனை தாண்டி கடந்து நடந்து செல்ல வேண்டியுள்ளது. 3 கிலோமீட்டர் தூரம் வர போகிறாங்க. இரு சக்கரத்தில் வாகனத்தில் போகிறதுனா 5 கிலோமீட்டர் வரலையும் போக வேண்டிய நிலைமை இருக்குது. உடனடியாக பகுதி நேர அங்காடி வடக்கு தோப்பு புளியக்குடியில் அமைக்கணும்னு 15 ஆண்டு காலமாக போராடி வருகிறோம். மாவட்ட ஆட்சியர்கிட்ட பலமுறை மனு கொடுத்துருக்கோம், அமைச்சர்கள்ட்டையும் மனு கொடுத்துருக்கோம். இதுவரை எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை. உடனடியாக பகுதி நேர அங்காடி அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி வடக்கு தோப்பு புளியக்குடியைச் சேர்ந்த கிராமவாசிகள் இன்றைக்கு இந்த சாலை மறியல் போராட்டத்தை தஞ்சை நாகை சாலையிலே நடத்துகின்றோம். இந்த போராட்டம் தொடரும். உடனடியாக கோரிக்கைகள் நிறைவேறவில்லை என்றால் நாளையிலிருந்து காத்திருக்கக்கூடிய அந்த போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம். உடனடியாக தமிழக அரசும் தஞ்சை மாவட்ட நிர்வாகமும் ஏழை எளிய மக்களின் அடிப்படை தேவையான ரேஷன் கடையை திறப்பதற்கான அனைத்து விதமான நடவடிக்கையும் உடனடியாக போர்க்கால அடிப்படையில் துவங்க வேண்டுமென வலியுறுத்தி தமிழக அரசையும் தஞ்சை மாவட்ட நிர்வாகத்தையும் கேட்டுக்கொள்கிறேன். ஆர். செந்தில்குமார், அம்மாப்பேட்டை.
ஏழை எளிய மக்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.